ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை மீண்டும் வருக. தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். மிகவும் பயங்கரமான கதை. சிறு படத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம். இங்கே நோவா என்ற பெண் இருக்கிறாள். அவள் காரில் யார் இருக்கிறார்கள் என்று காட்டப்பட்டது. அவள் உட்கார்ந்து இருக்கிறாள். ஏனெனில் ஒரு பையனுக்காக காத்திருக்கிறது. இன்று அவள் ஒரு தேதியில் செல்ல வேண்டும். அதை பற்றி அவள் வீடியோ அழைப்பில் தன் நண்பன் மௌலியிடம் சொல்கிறாள். இதற்கிடையில் அவள் வரும் ஒரு பையன் வருகிறான் பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவரும் இருக்கிறார். மிகவும் அது கண்ணியமாக இருந்தது. அது பச்சை கொடி போல் தெரிகிறது என்று அதனால்தான் அவள் அந்த தேதியை சிறிது நேரத்தில் முடித்துக் கொள்கிறாள். மேலும் பணத்தை தானே செலுத்துகிறார். இப்போது பையனுக்கு எல்லா உணவுகளும் கிடைக்கும். பேக் மற்றும் கூட போது வெளியேறி அடுத்த தேதி எப்போது என்று கேட்கிறார். ஹாய் இதையும் கேட்கிறார். ஆனால் நோவா அதன் காரணமாக அவரை தெளிவாக மறுக்கிறார். அவனுடைய ஈகோ காயப்பட்டு அவனை காட்டிய பிறகு அவரது உண்மையான வடிவம் அவர் அங்கிருந்து செல்கிறார். இதை பார்த்த நோவா கூட இதை எப்படி செய்தார் என்று ஆச்சரியப்பட்டார். இப்போது வரை அவரது குரல் கூட நடக்கிறது. அவள் வெளியேறவில்லை. சரி, அவள் தன் வீட்டை நோக்கி வர ஆரம்பிக்கிறாள். ஆனால் இதற்கிடையில் யாரோ இருப்பது போல் தெரிகிறது என்பதை அவள் உணர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்து முதலில் அவள் சாதாரணமாக நடப்பாள். ஆனால் அவள் உண்மையில் பார்க்கும்போது யாரோ அவளை பின்தொடர்கிறார்கள் என்று அவள் நடக்க ஆரம்பித்தாள். அவள் அந்த நபர் காரின் பின்னால் ஒளிந்து கொள்ளும்போது எதிரில் வந்தான். அவன் கையில் சுத்தியோ துப்பாக்கியோ இல்லை. ஆனால் அவரது சொந்த குழந்தை. அதை பார்த்து அவள் நிம்மதி பெருமூச்சு விடுகிறாள். பின்னர் அவள் வீட்டிற்கு வருகிறாள். மறுநாள் அவள் மௌலியை சந்திக்கிறார். அவள் தேதி மற்றும் பற்றியெல்லாம் சொல்கிறாள். இது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று அவளும் கூறுகிறாள். ஒரு துணை வேண்டும். மௌலி அவளை அமைதிப்படுத்தச் சொன்னான். ஒரு நாள் கண்டிப்பாக யாரையாவது கண்டுபிடிப்பீர்கள் என்று. ஆனால் நோவா அவள் அவசரத்தில் இருக்கிறாள். அதனால்தான் அவள் ஜிம்மிலிருந்து வீட்டிற்கு வந்த பிறகும் அவள் வைத்திருக்கிறாள். டேட்டிங் தளத்தை சரிபார்க்கிறது. ஆனால் அவளால் அதில் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவள் அதை மூடுகிறாள். தானே வீட்டுப் பொருட்களை வாங்க கடைக்கு வருகிறார். எங்கே அவள் ஸ்டீவை சந்திக்கிறாள்? யாருக்கு தெரியும்? எங்கும் இல்லை. அவன் அவளுடன் ஊர் சுற்ற ஆரம்பிக்கிறான். ஆனால் நோவாவுக்கு இந்த விஷயம் பிடிக்கவில்லை. அவரும் புரிந்து கொண்டார். அதனால்தான் அவர் நேரடியாக நோவா கொடுக்கும் அவளின் எண்ணை கேட்கிறான். ஏனென்றால் அவள் மிகவும் பொறுமையிழந்தாள். இப்போது எண்ணை பெற்ற பிறகு ஸ்டீவ் நாளை அவர்கள் முதல்வராக இருக்கும் பாரில் அவரை சந்திக்கும்படி கேட்கிறார் தேதி. இப்போது மறுநாள் மாலை இருவரும் சந்தித்து பேச ஆரம்பியுங்கள். அதில் ஸ்டீவ் தான் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் என்றும் அவரது அப்பா டெக்சாஸில் தனியாக வசிக்கிறார். ஏனெனில் சில நாட்களுக்கு முன் அவரது தாயார் விபத்தில் இறந்தார். மறுபுறம் நோவாவும் அதே நிலையில் உள்ளது நிலைமை. அவளும் அவனைப் போலவே தனியாக இருக்கிறாள். அவளும் அவனிடம் சொல்கிறாள், எதுவும் மிக விரைவாக நடக்காது, எல்லாம் நன்றாக இருக்கிறது. முன்னோக்கி நகரும். இருவருக்கும் இடையேயான பிணைப்பு நன்கு நிறுவப்பட்டது. நோவாவின் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தேன். என்ன நடக்கும் என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
காலை பொழுதில் ஸ்டீவ் தன் வீட்டிற்கு செல்கிறான். இங்கே நோவா எல்லாவற்றையும் மோலியிடம் சொல்கிறாள். அதனால் அவள் சொல்கிறாள் அதை பற்றி ஸ்டீவ் இரவு உணவிற்கு ஸ்டீவை அழைக்கவும் அவள் தொடங்கினாள். அதற்கு தயாராகிறது. அவன் வந்ததும் அவள் ஆகிறாள். உணவை பார்த்த பிறகு கொஞ்சம் அசௌகரியம், ஏனெனில் அனைத்து அசைவ பொருட்களும் இருந்தன அங்கு வைக்கப்பட்டது. ஸ்டீவ் செய்கிறார் என்று கூறுகிறார், எந்த மிருகத்தையும் கொன்று உண்ணாதே. இதைக் கேட்டதும் நோவா மிகவும் ஈர்க்கப்பட்டாள். அந்த விஷயங்கள் அனைத்தையும் நீக்குகிறது மற்றும் அதன் பிறகு அவை இரண்டையும் நீக்குகிறது. நீண்ட நேரம் நடனமாடுங்கள். இதற்கிடையில் ஸ்டீவ் அவளை ஏதோ விசிலில் எங்காவது வெளியே போகச் சொல்கிறான். இருவரும் இருக்கும் புறநகர் நல்ல நேரம் இருக்க முடியும். அவளுக்காகவும் ஏதோ திட்டமிடப்பட்டது. இது ஒரு ஆச்சரியம். இப்போது நோவா ஒப்புக்கொள்கிறாள். ஆனால் அவள் கிளம்பும் முன் மௌலியிடம் அதை பற்றி சொல்கிறாள். இந்த முறையும் அவள் உணர்கிறாள் விசித்திரமான ஒன்று. ஏனென்றால் இப்போது வரை அவளிடம் உள்ளது. அவரை குறைந்தபட்சம் பார்த்தது கூட இல்லை. குறைந்தபட்சம் அவர் அவளுக்கு ஒரு புகைப்படத்தை அனுப்புகிறார். பின்னர் நோவா அவரது புகைப்படத்தை கிளிக் செய்கிறார், அதை அவருக்கு அனுப்புகிறார். கதையின்படி அடுத்த நாள் ஸ்டீவ் அவளை அழைத்துச் செல்லச் செல்கிறான். ஆனால் அவர்கள் செல்லும் இடம் ஏனெனில் ரத்து செய்யப்பட்டது போக்குவரத்து. அது மிகையானது. அதனால்தான் இன்று அவர்கள் ஸ்டீவின் வீட்டில் தங்கிவிட்டு மறுநாள் தங்குவார்கள். அந்த மலைப்பகுதிக்கு புறப்படுங்கள். வரும் வழியில் அந்த இடத்திற்கு ஸ்டீவ் தனது ஆச்சரியத்தையும் கொடுக்கிறார். அவர்கள் எங்கு செல்லப் போகிறார்கள்? அதன் பெயர் கார்டிங் காட்டேஜ். இது பற்றி அவர் மோலியையும் சொல்கிறாள். ஆனால் இருக்கும் இடத்தில் அவர்கள் அங்கே எந்த வகையான சமிக்ஞையும் இல்லை. அதனால்தான் அவர்களின் செய்தி கிடைக்கிறது அனுப்பப்படாத. இந்த மக்கள் நீண்ட பயணத்திற்கு பிறகு இரவில் வீட்டிற்கு வருகிறார்கள். அது அவர்கள் காட்டின் நடுவில் இருப்பது போல் தெரிகிறது. இது மிகவும் ஆடம்பரமானது. இது நோவா கூட பார்க்க ஆச்சரியம். சிறிது நேரம் அமர்ந்த பிறகு ஸ்டீவ் அவளுக்கு ஒரு பானத்தை வழங்குகிறார். அவள் அதை குடித்தவுடனே நோவாவின் புலன்கள் பறந்துவிட்டன. அது இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது. அதன் நறுமணம் ஒரு முறை லேசாக வர ஆரம்பித்தது சில மணி நேரம். இதற்குப் பிறகு நோவா சுயநினைவு திரும்பியது. அவள் சங்கிலியால் கட்டப்பட்டாள். ஸ்டீவன் அவள் முன் மிகவும் வசதியாக அமர்ந்து குளிர்ச்சியாக இருந்தான். அவள் மன்னிக்கவும், நான் தூங்கிவிட்டேன் என்று கூறுகிறாள். ஆனால் நீ செய்த உண்மையை நோவா அவளிடம் சொல்கிறாள். தூங்கவில்லை, ஆனால் நான் உன்னை இப்போது தூங்க வைத்தேன். அவளுக்கு கிடைக்கிறது சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு மிகவும் பயந்தேன் என்று நினைக்கிறாள். இது ஒருவித குறும்புத்தனமாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஸ்டீவ் தனது உண்மையை சொல்லத் தொடங்குகிறார். உண்மையில் எதையும் செய்ய மாட்டேன் என்று கூறுகிறார். அவளுக்கு தவறு. ஏனென்றால் அவன் அவளை கொன்றுவிடுவான். அவர் ஒரு மனித இறைச்சி சப்ளையர். மேலும் அவர் புதிய இறைச்சியை விற்கிறார். அவருக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதனால்தான் அவளை கொன்றுவிடுவான். இதைக் கேட்ட நோவாவுக்கு கிடைத்தது யாரும் இல்லாததால் அதிர்ச்சியடைந்தார். அவள் இங்கு வந்திருக்கிறாள் என்று தெரியும்.
இதை நினைக்கும் போது அவர் உணர்கிறார், மிகவும் மோசமானது. அவளுக்கு இன்னும் கோபம். அவள் எப்படி இவ்வளவு பெரிய தவறு செய்தாள்? எப்படி செய்தாள்? ஒரு அந்நியரை மிக விரைவாக நம்புங்கள். ஆனால் இப்போது அவள் மாட்டிக்கொண்டாள். அதுவும் ஒரு மோசமான நிலையில். அவளுக்கு உதவ யாரும் வருவதில்லை. அதனால் ஸ்டீவ் அவளுக்கு உதவுகிறார். மீண்டும் விளக்குகிறார், அவர் பயப்படத் தேவையில்லை, அவர் மட்டுமே பயப்படுவார். ஒவ்வொரு சில நாட்களுக்கு ஒரு சிறிய இறைச்சி விற்க இது புதியதாக இருக்க வேண்டும். இருந்தால் சொல்லுங்கள் நான் என்று உயிருள்ள ஒருவரின் முன் சொல்லுங்கள். உன்னை கொல்லாது உன் இறைச்சியை வெளியே எடுப்பான். அதை விற்று பிறகு எப்படி செய்வார்? அமைதியாக அமர்ந்திருப்பார். அவள் வாழ்க்கை மெல்ல நழுவி வருகிறது. அவள் இறக்கப் போகிறாள் என்று நினைத்து. ஆனால் இந்த ஸ்டீவ் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் நோவா கோபமடைந்தார். அவள் அவனை தாக்குகிறாள். ஆனால் சங்கிலியால் கட்டப்பட்டதால் அவரால் அதிகம் செய்ய முடியவில்லை. அவள் செய்வதறியாது ஸ்டீவும் அங்கிருந்து வெளியேறினார். மறுபுறம் மோலிக்கு நோவாவிடமிருந்து ஒரு செய்தி வருகிறது. அதில் அதே இடத்தின் பெயரை சொல்கிறாள். மேலும் அவள் இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் எழுதுகிறார். ஒரு புகைப்படமும் அனுப்பப்பட்டது. ஆனால் சரி, இப்போது மோலியும் அவளை பற்றி கவலைப்படுகிறாள். ஏனென்றால் அவள் சென்றதிலிருந்து நோவா இருந்தாள். அவளது டக்ஸில் விசித்திரமாக எதிர்வினையாற்றுகிறது. மறுபுறம் அறையில் நோவா தன் மீது மிகவும் கோபமாக இருக்கிறான். ஏனென்றால் என்ன நடந்ததோ அது அவளால் தான் நடக்கிறது. மறுபக்கத்திலிருந்து ஒரு பெண்ணின் அழுகை சத்தம் கேட்கிறது. அவள் என்று சிலர் நம்புகிறார்கள். தனியாக இல்லை, இங்கே ஸ்டீவ் இருக்கிறார். மேலும் ஒருவரை பிடித்து இப்போது அவர்கள் இருவரும் அதை காட்டும் பேசத் தொடங்குங்கள். அவள் பேர் பென்னி. அவளும் நோவா போன்ற பாதிக்கப்பட்டவர். பலருக்கு இங்கு சிறை வைக்கப்பட்டுள்ளார். சில மாதங்களாக அவளிடம் உதவி கேட்கிறாள். ஆனால் இந்த ஏழை பெண்ணே சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறாள். முதலில் அவள் தன்னை விடுவிக்க வேண்டும். ஆனால் நோவாதான் நிச்சயம் ஒரு நாள் பென்னியின் அம்மாவும் அப்பாவும் செய்வார்கள். நிச்சயமாக அவளை தேடி இங்கு வாருங்கள். ஆனால் இந்த உலகில் தனக்கு யாரும் இல்லை என்று பென்னி கூறுகிறார். அவள் தனியாக இருக்கிறாள். அவள் லாஸ் ஏஞ்சல்ஸில் தனியாக வசிக்கிறாள். இது நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஸ்டீவ் இதையெல்லாம் மிகவும் கவனமாக திட்டமிடுகிறார். அவர் இதைச் செய்கிறார் ஏனென்றால் யாரிடமாவது இருந்தால் அது அவருக்கு தெரியும். குடும்பத்தினர் நிச்சயமாக அவரை தேடி இங்கு வருவார்கள். அதனாலதான் அவர் மக்களை பிடிக்கிறார், யாரும் இல்லாதவர்கள். இதன்போது நோஹா குட்டையாக இருக்கும் மற்றொரு பெண் வசிலாவின் குரல் கேட்கிறது தூரம். அது மூடப்பட்டது. ஆனால் இப்போது அவளிடம் உள்ளது வலி காரணமாக முற்றிலும் பைத்தியம் பிடித்தது. இப்போது அவளது மார்பு பகுதி எஞ்சியிருக்கிறது. அவளது வாயின் ஒரு பகுதி ஸ்டீவியால் வெளுக்கப்பட்டது. அதே நிலைதான் பணியின். அதனால்தான் அவள் இப்போது கத்துகிறாள். அவளுடைய மரணத்தை கேட்கிறது. இதை கேட்டதும் நோவா சமமாகிவிட்டார். மேலும் பயந்து என்று ஜெபிக்க ஆரம்பித்தான். கடவுள் நமக்கு உதவ வேண்டும். அதே சமயம் மௌலிக்கு ஏ என்று எழுதப்பட்ட நோவா செய்தி. இப்போது அவள் போனை சில நாட்களாக அணைத்துவிட்டாள். அவள் சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருக்க முடியும் என்று. ஆனால் நோவா அப்படி எதையும் செய்வதில்லை. மௌலிக்கு தெரியும். அவளும் அவளின் லவ் யூக்கு பதில் சொல்கிறாள்.
வெறும் எமோஜி மௌலிக்கு அவள் அனுப்பிய புகைப்படம் ஏ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பதிவிறக்கம் செய்யப்பட்ட புகைப்படம், அதாவது ஸ்டீவ் இப்போது இருக்கிறார். இங்கே மாட்டி, ஆனால் தவறுதலாக மோலி என்றால் அப்போது அவர் கொடுத்த முகவரிக்கு செல்கிறது. ஒருவேளை அவளும் மாட்டிக்கொள்வாள். அதனால் அவன் செய்ய வேண்டியிருக்கும். அவளை மிகவும் புத்திசாலித்தனமாக காப்பாற்றுங்கள். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கும். சரி, இன்று அங்கே ஸ்டீவ் மனித தொடைகளை வெட்டி விற்கிறார். ஆம் நண்பர்களே, அவர் புதிய மனித தொடைகளை போர்த்துகிறார் ஒரு பாக்கெட்டில் மற்றும் சில நரமாமிஷ குழுவிற்கு அவற்றை வழங்குகிறது. உறுப்பினர்கள் மிகவும் பெரிய மற்றும் நட்பு மக்கள் யாரை உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம், அவர் அந்த பெண்களின் சில பொருட்களை இறைச்சியுடன் சேர்த்து வைத்திருப்பார். அதனால் என்றால் யாராவது அதை சாப்பிட்டால் அவர் யார் என்பதை அவர் அறிவார் மற்றும் பெண் எப்படி இருந்தாள். இதற்குப் பிறகு நாம் பார்க்கிறோம், அவர் நோவாவுக்கு உணவு தயாரிக்கிறார் என்று. அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அவள் அதை சாப்பிட மறுக்கிறாள். எனக்கு தெரியாது அதில் எந்த பெண்ணின் இறைச்சி இருக்கும். அதனால தான் ஸ்டீவ் அவள் கைகளை விடுவித்து அவளால் சிலவற்றை செய்ய முடியும், கழிப்பறைக்குச் செல்வது, குளிப்பது போன்ற வேலைகள். நோவா அவளுடன் வீடு முழுவதையும் சுற்றி பார்க்கிறான். இதற்கிடையில் அவள் ஒவ்வொரு இடத்தின் வரைபடத்தையும் வைத்திருந்தாள் அவள் மனதில் மற்றும் அவளுக்கு வாய்ப்பு கிடைத்ததும் அவள் ஓட ஆரம்பித்தாள். ஆனால் இப்போது அவளும் அதை செய்தாள். விரைவில் ஸ்டீவ் இதற்கு தயாராக இருந்ததால் அவன் அவள் தலையை சுவரில் அடித்தான். அவள் மயக்கமடைந்தாள் மற்றும் அவள் எப்போது அவள் கண்களை திறக்கிறாள். அவள் தன்னை ஒரு அறுவை சிகிச்சையில் காண்கிறாள். ஸ்டீவ் இருக்கும் படுக்கை அவளது இடுப்பிலிருந்து இறைச்சியை நீக்குகிறது. இதை பார்த்ததும் அவள் பயம் மற்றும் காரணமாக மீண்டும் மயக்கம். இப்போது அவள் அவனது அறையில் உள்ள கழிப்பறையை கூட பயன்படுத்தினாள். இதற்கிடையில் நோவா அவர் இருப்பதை பார்க்கிறார். பெண்ணியாக இருந்த வேறொருவரை அழைத்துச் சென்றது, தன் இரு கால்களையும் இழந்தவன். காட்சி மாறுகிறது. மோலியை அதே பட்டியில் பார்க்கிறோம். ஸ்டீவ் மற்றும் நோவா முதன்முறையாக சந்தித்த அதே பட்டியில் மோலியின் முன்னாள் பணியாளரும் பணிபுரிகிறார். யார் அவளிடம் நோவாவை பற்றி சொன்னார் என்று, அதனால்தான் அவள் உடனே அவனை சந்திக்க வந்தாள். ஆனால் அவன் சொல்வதைக் கேட்டபின் அவன் அதை அவளிடம் சொல்கிறான். அவள் போலீசுக்கு போக வேண்டும். பிறகு மோலி நான் அங்கு செல்லும்போது அவர்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்கிறார். என் நண்பன் எனக்கு மெசேஜ் செய்துவிட்டு ஓடிவிட்டான் என்று. இதை யாரும் நம்ப மாட்டார்கள். தயவு செய்து கொடுங்கள். அந்த நாளுக்கான பில் என்னிடம் ஸ்டீவ் வைத்திருந்த தகவலை அவர் கொடுத்தார். உங்களுக்கு வழங்கப்பட்டது மற்றும் அவன் அவருக்கு உதவவும் ஒப்புக்கொள்கிறார். அதன் பிறகு மோலி கண்டுபிடித்தார் ஸ்டீவின் உண்மையான பெயர் பிராண்டன். மேலும் அவர் உண்மையில் எந்த சமூக ஊடகங்களிலும் இல்லை. ஆனால் அவரது மனைவி பிரச்சனையில் அவள் யாரை பற்றியும் பாலிடம் கூறுகிறாள் என்று அவளிடம் கேட்கிறார். அவள் என்ன செய்வாள்? ஆனால் மோலிக்கு இன்னும் பதில் இல்லை. மறுபுறம் ஓ வந்து ஸ்டீவ் மற்றும் நோவாவின் முன் அமர்ந்து அவளை காட்ட முயற்சிக்கிறான். அவர் ஒரு நல்ல வேலையை செய்ததைப் போல. இப்போது அவர் மிகவும் சோர்வாக இருக்கிறார். இப்போது அவர் அவளுக்கு ஒரு கொடுக்கிறார் இதழ்.
எந்த நோவா தொடங்குகிறது என்பதை படிக்கவும் கொடுக்கப்பட்டுள்ளது. படிக்கிறேன். ஆனால் அவள் ஒரு குறிப்பை பார்க்கிறாள். இது ஸ்டீவ் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரால் எழுதப்பட்டது. நீங்கள் இந்த இதழை படித்துக் கொண்டிருந்தால் என்று கூறியது. பின்னர் அவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறார்.